பொது வேட்பாளர் அதாவது விடயத்தில் ஆதரவு வழங்குவதில் நான் நினைக்கிறேன் இதுவரை எந்த விதமான மாறுதல்களும் இருக்கப் போவதில்லை. இந்த சந்திப்பு ஜனாதிபதி வேட்பாளர்களுடைய அறிவிப்பின் பிரகாரம், அதாவது அழைப்பின் பிரகாரம் தான் சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக Ranil wickramasinghe மற்றும் சஜித் பிரேமதாச. நான் நினைக்கிறேன் ஏனைய வேட்பாளர்களும் அழைக்கக்கூடும். அவ்வாறு அழைக்கிற போது நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கிறோம். காரணம் என்னவென்றால், செப்டம்பர் 21ஆம் தேதி இந்த ஜனாதிபதி தேர்தல் முடிந்ததன் பிற்பாடு அதிகார கதிரைக்கு அங்கிருக்கிற நபர்களில் ஒருவர் தான் வரப்போகிறார். அவருடன் நாங்கள் தொடர்ந்து பேச வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் எங்களுடைய மக்களினுடைய அரசியல் பிரச்சனைகளை அவர்களுடன் தான் நாங்கள் கதைத்து தீர்க்க வேண்டிய கட்டாய சூழல் ஒன்று இருக்கிறது. ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த புதன்கிழமை ஜேவிபியினுடைய யாழ் மாவட்ட அமைப்பாளர் சந்திரசேகரம் ஐயா அவர்கள் கடந்த ஜனாதிபதி சந்திப்பு தொடர்பாக தமிழ் கட்சிகள் பற்றி ஒரு செய்தியொன்றை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக பணப்பட்டி அரசியலுக்காகத்தான் ஜனாதிபதி வேட்பாளர் ஜனாதிபதி போன்றோரை தமிழ் கட்சிகள் சந்தித்திருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். உண்மையிலேயே இந்த விடயம் சந்திரசேகரன் ஐயாவை பொறுத்தவரையில் அவர் இப்படியான குற்றச்சாட்டு வைப்பது ஒரு வேடிக்கையான விடயம். காரணம் என்னவென்றால், கடந்த இந்த ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டதன் பிற்பாடு பொது வேட்பாளர் விடயம் ஒன்றை நாங்கள் கையில் எடுத்த போது ஆரம்பத்தில் குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது, இந்த பொது வேட்பாளரும் பணப்பட்டிகள் வாங்கித்தான் பொது வேட்பாளரையும் கொண்டு வருகிறார்கள் என்று. இன்று பொது வேட்பாளர் அறிவிக்கப்பட்டதன் பிற்பாடு ஜனாதிபதி மற்றும் ஏனைய ஜனாதிபதி வேட்பாளர்கள், குறிப்பாக சஜித் பிரேமதாசா உள்ளிட்டார் சந்திக்க அழைத்ததன் பிரகாரம் சந்தித்ததையும் பணப்பட்டிக்காகத்தான் அந்த சந்திப்புகள் நடந்தது என்ற குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். நான் நினைக்கிறேன் கடந்த நாட்களில் பல தமிழ் கட்சிகளை ஜேவிபி உறுப்பினர்கள் யாழ்ப்பாணத்திலும் கொழும்பிலும் சந்திச்சிருக்கிறார்கள். சில வேளைகளில் நான் அவரிடம் கேட்கிறேன், அவர்கள் பணப்பட்டி அரசியலுக்காகத்தான் உங்களை சந்தித்தார்களா என்ற கேள்வியை நான் கேட்கிறேன். எதிர்காலத்தில் எங்களுடைய கட்சி இந்த இதுவரை ஜனாதிபதி வேட்பாளர்களை சந்தித்த கட்சிகளையும் நீங்கள் கூப்பிட்டு சந்திக்கக்கூடும். அவ்வாறு கூப்பிட்டு சந்திக்கின்ற போது பணப்பட்டி அரசியலுக்காகத்தான் சந்தித்தார்கள் என்றால் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறீர்களா? அது மாத்திரமல்ல, நீங்கள் இன்னும் ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறீர்கள். அதாவது இந்த Ranil wickramasinghe அரசாங்கம் கடந்த காலங்களில் தமிழ் மக்களுக்கு எவ்வளவு அநியாயங்களை செய்தவர்கள், 83 கலவரம் போன்ற பல்வேறுபட்ட விடயங்களை நீங்கள் சுட்டி காட்டியிருக்கிறீர்கள். அதை மறக்க முடியாது. நாங்களும் அதை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறோம். இலங்கையில் மாறி மாறி வந்த ஆட்சியாளர்கள் தமிழர்களுக்கு பாரிய துரோகங்களை, இன்னல்களை இழைத்திருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் சார்ந்திருக்கிற JVP இந்த ஆட்சியாளர்களுடன் மறைந்திருந்து தமிழ் மக்களுக்கு செய்த அநியாயங்களை நீங்கள் இன்னும் கண்டுகொள்ளவில்லையா? அல்ல அதை மறைத்து நீங்கள் புனிதர்கள் போல யாழ்ப்பாண வடகிழக்கு மக்களை ஏமாற்றி வாக்கு பெறலாம் என்று சிந்திக்கிறீர்களா? கடந்த முள்ளிவாய்க்கால் பேரவலம் மாபெரும் ஒரு பேரவலம் தமிழ் மக்கள் மீது ஏற்படுத்தப்பட்டது. அந்த அவலத்துக்கு ராஜபக்ச குடும்பத்துக்குள் மறைந்திருந்தது உங்களுடைய கட்சி. ஒரு கட்டத்தில் போர் நடத்துவதற்கு இராணுவம் இல்லை என்று ராஜபக்சாக்கள் நடுங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் உங்கள் சார்ந்த இன்று அரசியலில் இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அனைவரும் சிங்கள மக்கள் மத்தியில் இறங்கி இளைஞர்களுக்கு தீவிர பிரசாரம் செய்து சாறை சாறையாக இந்த வன்னி மண்ணுக்கு இராணுவத்தை அனுப்பினீர்கள். அந்த இராணுவத்தை ஏன் அனுப்பினீர்கள்? வன்னி மக்களை கொன்றளிப்பதற்காக. ஆகவே அவ்வாறு மக்களை கொன்றொழித்தது மாத்திரமல்ல, தமிழ் மக்களினுடைய பிரதான அபிலாசையாக இருந்த வடகிழக்கு தமிழர்களின் பூர்வீக தாயகம் என்றது இன்று நேற்றல்ல, வரலாற்று ரீதியாக பதியப்பட்ட ஒரு உண்மை. அந்த உண்மையை கடந்த 1987ஆம் ஆண்டு இலங்கை இந்திய ஒப்பந்தம் திட்ட தெளிவாக சொல்லியிருக்கிறது, வடகிழக்கு தமிழர்களுடைய பூர்வீக தாயகம் என்று. அந்த பூர்வீக தாயகத்தை நீதிமன்றத்துக்கு சென்று உடைத்து ரெண்டாக சின்னாபின்னப்படுத்தியது யார்? உங்களுடைய நீங்கள் இன்று பின்னால் வால் பிடிக்கின்ற உங்களுடைய கட்சி, உங்களுடைய கட்சி சார்ந்த JVP உறுப்பினர்கள் தான் அந்த எங்களுடைய அடிப்படை அபிலாசையை நீதிமன்றத்துக்கு சென்று உடைத்தறிந்தார்கள். ஆகவே இப்படியான பாரிய துரோகங்களை உங்களுடைய கட்சியும் நீங்களும் சேர்ந்து இந்த பேரினவாத கும்பலுக்குள் மறைந்திருந்து செய்துவிட்டு இன்று ஜனாதிபதி தேர்தல் என்றவுடன் தமிழ் மக்களை ஏமாற்றி வாக்கு பெறலாம் என்ற வகையில் புனிதர்களாக நீங்கள் நடிக்க முயற்சி செய்கிறீர்களா? நான் உங்களிடம் ஒன்றை தெளிவாக கேட்கின்றேன். நீங்கள் உண்மையிலேயே தமிழ் மக்கள் மீது கரிசனை உள்ளவர்களாக இருந்தால், இந்த நாடு முன்னோக்கி பயணிக்க வேண்டும் என்ற கரிசனை இருந்தால், இந்த நாட்டில் புரையோடி போயிருக்கிற தேசிய இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண வேண்டுமாக இருந்தால், நான் கேட்கிறேன் உங்களை, இப்பொழுது நீங்கள் தயாரித்துக் கொண்டிருக்கிற தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நீங்கள் குறிப்பிடுங்கள், அதாவது இந்த நாட்டில் புரையோடி போயிருக்கிற அரசியல் பிரச்சனை, அதாவது தேசிய இனப்பிரச்சனைக்கு நிரந்தர அரசியல் தீர்வை காண சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வை இணைந்த வடகிழக்கில் நாங்கள் வழங்குவோம், வழங்க தயாராக இருக்கிறோம் என்ற செய்தியை உங்களால் முடிந்தால் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடுங்கள். அதன் பிறகு நாங்கள் உங்களை பற்றி எவ்வளவு தூரம் உங்களை ஆதரிக்க வேண்டும் என்பதை நாங்கள் கரிசனை கொள்ள தயாராக இருக்கிறோம். ஆகவே அவற்றையெல்லாம் விட்டுவிட்டு நீங்கள் வேடிக்கையான அரசியலும் ஒரு அநாகரிகமான பொய்யான அதாவது வார்த்தைகளை கொண்டு கட்சிகளுக்கிடையிலே மக்களுக்கிடையிலே முரண்பாடை ஏற்படுத்த நீங்கள் முனையக்கூடாது. அது மாத்திரமல்ல, நீங்கள் மலையக மக்களை சார்ந்த ஒரு பிரதிநிதி சந்திரசேகரன் ஐயா அவர்களே, அன்று அதாவது மலையக மக்களினுடைய, குறிப்பாக மலையக மக்களினுடைய பிரஜா உரிமை பறிக்கப்படுகின்ற போது எஞ்சியிருந்த மலையக மக்கள் இன்று அரசியல் செய்வதற்கும் இன்று மலையகத்தில் தங்களுடைய பிரதிநிதித்துவத்தை கொண்டும் வாழ்வதற்கு அன்று எங்களுடைய மூத்த தலைவர் சந்தை செல்வநாயகம் வன்னியசிங்கம் ஐயா உள்ளிட்ட தலைவர்கள் அன்று குரல் கொடுக்காவிட்டால் இன்று நீங்கள் இந்த நாட்டிலிருந்து அரசியல் செய்திருக்க முடியாது. ஆகவே எங்களுடைய தலைவர்கள் மலையக மக்களினுடைய எந்த அவலத்திலும் பங்கெடுப்பதற்கு தயங்கவில்லை. அவர்களுடைய வாழ்வுரிமைக்கும் அவர்களுடைய வாழ்க்கைக்கும் தேசிய அந்த அவர்களுடைய இருப்புக்கும் அவர்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவ்வாறான சூழலில் இப்பொழுது இந்த ஜனாதிபதி வேட்பாளர்கள் அழைத்ததன் பிரகாரம் நாங்கள் சென்றதற்கு நீங்கள் இப்படியான ஒரு அரசியல் நாகரிகமற்ற குற்றச்சாட்டு வைப்பது ஒரு ஆரோக்கியமான அரசியல் செய்கின்ற கட்சிகளுக்கு இது ஆரோக்கியமானதாக இல்லை. இது ஒரு அருவருப்பான விடயம். நீங்கள் பல விடயங்களில் அருவருப்பான வார்த்தைகள் அதில் பயன்படுத்தி இருக்கிறீர்கள். உண்மையிலேயே அது ஆரோக்கியமான அரசியலுக்கு ஏற்புடையதாக இருக்காது. எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் ஒரு ஜனநாயக அரசியல் நீரோட்டத்தில் இப்பொழுது இருக்கிறோம். நாங்கள் ஒரு காலத்தில் தமிழ் மக்களுடைய விடுதலைக்காக ஆயுதம் தூக்கி போராடிய இயக்கம் ஒரு கட்டத்தில் ஜனநாயக நீரோட்டத்துக்கு வந்ததன் பிற்பாடு எங்களுடைய இயக்கம் தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தில் 25 வருடங்கள் மக்கள் பிரதிநிதிகளை பெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், நாங்கள் மக்களுக்கு சோரம் போகாமல் நியாயமான மக்களினுடைய அபிலாசைகளை பாராளுமன்றத்திலும் சர்வதேசத்திலும் ஒலிக்கக்கூடிய வகையில் அரசியல் செய்கிறோம் என்ற வகையில் தான் மக்களை எங்களை ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர, நீங்கள் தமிழ் மக்களினுடைய அபிலாசைகளை குழி தோண்டி புதைத்துவிட்டு அவர்களை ஏமாற்றி வாக்கெடுக்கலாம் என்ற சிந்தனையை இனியும் நீங்கள் கைவிட வேண்டும். இப்படியான போலியான குற்றச்சாட்டுகளை ஏற்படுத்தி அரசியல் செய்வதை நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள். நன்றி.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் சீன தூதுவரை சந்தித்திருந்தார். இந்த சீனா சந்திப்பு தொடர்பிலே நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
தமிழ் மக்களினுடைய தேசிய இனப்பிரச்சனைக்கு இவ்வளவு தூரம் பல்வேறு இடையூறுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றமைக்கான காரணம் வெறுமனே நாங்கள் சிங்கள பேரினவாத சக்திகளை குற்றஞ்சாட்ட முடியாது. அதாவது இந்த இலங்கை தீவில் மையம் கொண்டிருக்கின்ற பூகோள நலன் சார்ந்த நாடுகள் மற்றும் பிராந்திய நாடுகளினுடைய செயற்பாடுகளும் அவற்றினுடைய அரசியல் காய் நகர்த்தல்களும் அவர்களுடைய ராஜதந்திர நகர்வுகளும் தான் முக்கியமான காரணம். நாங்கள் கடந்த காலங்களில் ஒரு சில தவறுகளை இழைத்திருக்கிறோம். அதாவது இந்த பிரச்சனையை முன்னகர்த்தக்கூடிய இந்த பூகோள நாடுகளிலும் எங்களுடைய சில மாறுபட்ட ராஜதந்திர நகர்வுகள் பின்னடைவுகளை ஏற்படுத்தி இருந்தது. அப்படியான ஒரு பின்னடைவு தான் இப்பொழுது இந்த சுமந்திரனுடைய சீன சந்திப்பின் மூலமாக ஏற்பட இருக்கிறது. ஆகவே இந்த சீனாவை பொறுத்தவரையில் அவர்கள் இங்கு தமிழர் தாயகத்தில் முன்னகர்த்துகின்ற எந்த செயற்பாடுகளும் மக்களால் ஆரோக்கியமாக பார்க்கப்படவில்லை. குறிப்பாக மீனவர்கள் சார்ந்த விவகாரமாக இருக்கலாம், மற்றும் இந்த பொருத்து வீட்டு திட்ட விவகாரமாக இருக்கலாம், மற்றும் இந்த அரிசி விநியோகமாக இருக்கலாம், ஏனைய நிவாரண விநியோகங்களாக இருக்கலாம். அவை எல்லாம் மக்களினால், பொதுமக்களினால் ஆரோக்கியமாக பார்க்கப்படவில்லை. அது ஒரு புறம் இருக்கிற போது இந்த நாட்டில் ஒரு ஜனாதிபதியை தீர்மானிக்கின்ற விடயத்தில் இந்த நாட்டு மக்கள் வாக்கு போடுபவர்களாக மட்டும் இருக்கிறார்களே தவிர மற்றும் இந்திய மேற்குலக தரப்புகள் தான் கடந்த காலத்தில் ஜனாதிபதி ஒவ்வொருவரையும் ஆசனத்தில் இருத்தி இருக்கிறார்கள். அவ்வாறான ஒரு செயல்பாடு தான் தொடரப்போகிறது. அவ்வாறு தொடர்கிற போது இது தமிழ் மக்களிடையேயும் ஏனைய இந்த தீர்மானிக்கும் தரப்புகளிடையிலேயும் ஒரு மனக்கசப்பையும் ஒரு ராஜதந்திர பிழையான நகர்வையும் ஏற்படுத்தக்கூடிய அபாயங்கள் தான் இருக்கிறது. இப்படியான சந்திப்புகள் இந்த நேரத்தில் நடைபெறுவது தமிழ் மக்களினுடைய அரசியல் நகர்வுகளுக்கு ஆரோக்கியமாக இருக்காது என்று தான் நாங்கள் நினைக்கிறோம்.
தமிழ் தேசிய பொது கட்டமைப்புன்னு சொல்லி அந்த 7 கட்சிகளும் அதே நேரம் சிவில் அமைப்புகளும் சேர்ந்து கையொப்பமிட்டு அது இதன் தயாரிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு வந்து இப்போ ஜனாதிபதி Ranil wickramasinghe எதிர்கட்சி தலைவரையும் Telo உள்ளிட்ட கட்சிகள் சந்திச்சிருக்கு. இது இந்த சந்திப்புக்கு பிறகு ஏதாவது பொது வேட்பாளருக்கான ஆதரவு நிலைப்பாட்டில் மாற்றம் பெறுமா Telo வந்து?
பொது வேட்பாளர் அதாவது விடயத்தில் ஆதரவு வழங்குவதில் நான் நினைக்கிறேன் இதுவரை எந்த விதமான மாறுதல்களும் இருக்கப் போவதில்லை. இந்த சந்திப்பு ஜனாதிபதி வேட்பாளர்களுடைய அறிவிப்பின் பிரகாரம், அதாவது அழைப்பின் பிரகாரம் தான் சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக Ranil wickramasinghe மற்றும் சஜித் பிரேமதாச, நான் நினைக்கிறேன் ஏனைய வேட்பாளர்களும் அழைக்கக்கூடும். அவ்வாறு அழைக்கிற போது நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கிறோம். காரணம் என்னவென்றால் செப்டம்பர் 21ஆம் தேதி இந்த ஜனாதிபதி தேர்தல் முடிந்ததன் பிற்பாடு அதிகார கதிரைக்கு அங்கிருக்கிற நபர்களில் ஒருவர் தான் வரப்போகிறார். அவருடன் நாங்கள் தொடர்ந்து பேச வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் எங்களுடைய மக்களினுடைய அரசியல் பிரச்சனைகளை அவர்களுடன் தான் நாங்கள் கதைத்து தீர்க்க வேண்டிய கட்டாய சூழல் ஒன்று இருக்கிறது. அதற்கு முன்பாக இப்படி ஒரு தேர்தல் களத்தில் இறங்கி இருக்கிற போது, அவர்கள் அழைக்கிற போது நாங்கள் ஒரு ஜனநாயக ரீதியான அரசியல் கட்சி என்ற வகையில் கண்டிப்பாக சந்திக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் ஏன் பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறோம், என்ன காரணம் என்பதை அவருக்கு தெளிவூட்டி இருக்கிறோம். அவர்கள் பொது வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டதற்கான முழுமையான காரணங்களை ஏற்று அதற்கான ஒரு சரியான தீர்மானத்தை அவர்கள் எடுப்பார்களாக இருந்தால் அடுத்த கட்டம் நாங்கள் ஏனைய தரப்புகளுடன் கதைத்து அதை பரிசீலிக்க தயாராக இருக்கிறோம். அதே நேரம் நாங்கள் போட்டிருக்கிற பொது வேட்பாளர் 5 அல்ல 10 லட்சம் வாக்குகள் எடுத்தாலும் அந்த பேரப்பலத்தை நாங்கள் வருகிற ஜனாதிபதியுடன் தான் பேச வேண்டும். அது மாத்திரமல்ல, அவரை அந்த ஆட்சி கதிரையில் இருத்துகின்ற சர்வதேச தரப்புடனும் தான் பேச வேண்டும். ஏற்கனவே நாங்கள் அவர்களை நிராகரிக்கிற போது அவர்கள் அதிகாரத்துக்கு வந்ததன் பிற்பாடு எங்களுக்கு ஒரு வார்த்தையில் சொல்வார்கள், என்னுடைய மக்கள் ஆணை தந்திருப்பதை மீறி நான் ஒன்றும் கதைக்க முடியாது. இது கடந்த காலத்தில் நடந்தது. நல்லாட்சி அரசாங்கம் ஒரு கட்டத்தில் மைத்ரிபால சிறிசேனவால் நிராகரிக்கப்பட்டு மஹிந்த தரப்பை கூப்பிட்டு பொறுப்புகள் கொடுத்த போது இறந்த தலைவர் சம்பந்தன் ஐயா ஓடோடி போய் மஹிந்த ராஜபக்சவிடம் கேட்டார், இந்த அரசியலமைப்பு தொடர்ச்சி நிறுத்தப்பட்டிருக்கிறது, இந்த புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு நீங்கள் ஆதரவு வழங்க வேண்டும் என்று. அந்த நேரத்தில் மஹிந்த ராஜபக்ச சொன்ன விடை, நான் அதற்கான மக்களாணை எடுக்கவில்லை, மீண்டும் ஒரு தேர்தலில் அப்படி ஒரு மக்களாணை எடுத்தால் அதை தொடர முடியும் என்று. இதே பதில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் முடிந்த பிறகு எங்களுக்கு காத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் அவர்கள் அழைத்த போது கலந்துரையாடினோம். இது ரணில் விக்ரமசிங்காவுடன் மாத்திரம் நாங்கள் கலந்துரையாடவில்லை, சஜித் பிரேமதாசாவுடனும் கலந்துரையாடி இருக்கிறோம். அவர் கூட சொல்லியிருக்கிறார், நான் இதுவரை ஜனாதிபதி பிரதமர் பதவியில் இருக்கவில்லை, அப்படி எதிர்காலத்தில் எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தாருங்கள், உங்களுடைய அத்தனை பிரச்சனையை நான் பரிசீலித்து செய்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த தரப்புகளுடன் எங்களுடைய சந்திப்பு கலந்துரையாடல் நடைபெற்றிருக்கிறதே தவிர பொது வேட்பாளருக்கும் அதன் கட்டமைப்புக்கும் இதனால் எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்பட போவதில்லை.